ஹலோ மக்களே, நான் உங்கள் Kanyakumari Cyril. நம்ம palliyadi யில் மெயின் ஏரியாவில் ரெண்டு வீடு வாடகைக்கு வந்திருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மக்களே, நம்ம palliyadi யில் இயேசுவின் திரு இருதய சர்ச்சுக்கு பக்கத்தில் எஸ்பிஐ பேங்கோட பின்பக்கத்தில் சூப்பரான ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் கார் பார்க்கிங் வசதியோட ரெண்டு வீடு வாடகைக்கு இருக்குது. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு வீடும் இருக்குது. வீட்டுக்கு உள்ளே போய் பார்த்தேன் மக்களே, ஸ்பேசியஸ் எல்லாமே ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு இருந்தது. கிச்சன் எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே பெட்ரூம்ஸ் எல்லாமே 2 பெட்ரூம்ஸ் இருந்தது. பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூமும் இருந்தது. காமனாக ஒரு பாத்ரூம் ஹால் பக்கத்துலேயும் இருந்தது. எல்லாமே உங்களுக்கு இந்தியன் ஸ்டைல்லேயும் உண்டு, வெஸ்டர்ன் ஸ்டைல்லேயும் உண்டு மக்களே. palliyadi யில் மெயின் ரோடு பக்கத்தில் எஸ்பிஐ பேங்கோட பேக் சைடு தான். ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், சர்ச்சு, கோவில் எல்லாமே இருக்குது. சரி மக்களே, வீடு வாடகைக்கு தேடிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி மோர் டீட்டெயில்ஸை கேளுங்க.